என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் போற்றப்படட்டும். நான் அமர்தீப் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று டிசம்பர் மாதம் மூன்றாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் கடைசி மாதம். இன்று நான் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மூடிய அறையில் இருக்கிறேன். அவர் பைபிளில் உள்ள அவரது கூற்றுகளில் ஒன்றை பற்றி பேசினார். புனித யோவானின் பரிசுத்த நற்செய்தி அத்தியாயம் ஆறு, வசனம் முப்பத்தைந்து. இயேசு அவர்களிடம், நான் ஜீவ அப்பம், என்னிடம் வருபவன் ஒருபோதும் பசியடைய மாட்டான், என்னை விசுவாசிக்கிறவன் ஒருபோதும் தாகமடைய மாட்டான் என்றார். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள நீச்சல் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.